அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400 பதிவேற்றம் 67, பாடல் 65. தலைப்பு புகழ்தலின் கூறுபாடு என்ற தலைப்பிலே வரக்கூடிய முதல் பாடல் இது. செய்த கருமம் சிறிதானும் கைகூடா, மெய்யா உணரவும் தாம்படார், எய்த நலத்தகத் தம்மை புகழ்தல் புலத்தகத்து புல் அரைக்கால் விற்போம் எனல். முடியாத காரியத்தை முடித்து விட்டேன் என்று சொல்லுவது, தன்னைத்தானே புகழ்ந்து கொள்வது என்பது எப்படி இருக்கிறது என்றால், வயலில் இருக்கும் களைகளை எல்லாம் நான் அரைக்கால் பொண்ணுக்கு விற்பேன் என்று சொல்லுவது போல என்று சொல்வது. முடிக்க முடியாத செயலை முடிப்பதாக கூறி தன்னைத்தானே புகழ்ந்து கொள்ளுது. நம்ம ஒரு சினிமாவில் கூட பார்ப்போம். ஒருத்தன் வருவான், இந்த மலையை நான் தூக்குவேன்னு சொல்லுவான். ஊரில் இருக்கிற அத்தனை பேரும் தான் மலையை தூக்க போகிறான்னு இவ்வளோ பெரிய பலசாலியான்னு புகழ ஆரம்பிப்பாங்க. கடைசியில் அவன் என்ன சொல்லுவான், அந்த மலையை தூக்கி மேலே வைங்க நான் சுமக்கிறேன்னு சொல்லுவான். நான் தூக்குறேன்னு சொல்லலையே, அந்த மலையை சுமக்கிறேன்னு தானே சொன்னேன், நீங்கள் தூக்கிய மேலே வைங்க நான் சுமக்கிறேனா இல்லையா பாருங்க அப்படின்னு. அப்படி கீழ் மக்கள் தங்களால் முடியாத செயல்களை எல்லாம் முடிப்போம் முடிப்போம் என்று தங்களை தாங்களே புகழ்ந்து கொள்வது போல சொல்லுவார்கள். அது பலனே இருக்காது, அதிலே பயனும் இருக்காது, அது உண்மையாக இருக்கவும் முடியாது. அது எப்படின்னா, அரிசியை விலைக்கு விற்கலாம், ஆனால் அங்கே இருக்கிற களையை விற்க முடியுமா? நம்ம வயலில் இருக்கிற களையை விற்க முடியுமா? விற்க முடியாது. அப்படி தன்னைத்தானே ஒருவன் செய்ய முடியாத காரியத்தை எல்லாம் செய்வேன் என்று புகழ்ந்து கொள்வது என்பது வயலிலே இருக்கக்கூடிய களைகளை அரை பொண்ணுக்கு விற்பேன் என்று சொல்வது போல என்று சொன்ன பாடல் இந்த பாடல். மீண்டும் ஒரு முறை பாடலை பார்ப்போம். செய்த கருமம் சிறிதானும் கைகூடா, மெய்யா உணரவும் தாம்படார், எய்த நலத்தகத்து தம்மை புகழ்தல் புலத்தகத்து புல் அரைக்கால் விற்போம் எனல். நன்றி, வணக்கம்.